கோவை மாநகராட்சியின் குடிநீர் விநியோக உரிமையை சூயஸ் நிறுவனத்திற்கு வழங்கியதை கண்டித்து தோழமை கட்சிகளுடன் இணைந்து விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என்று சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் தெரிவித்துள்ளார். கோவை மாசக்காளிபாளையத்தில் தமிழர் திருநாள் மற்றும் திமுக கொடியேற்று விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் திமுக கொடியை ஏற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நலத்திட்ட உதவிகள் வழங்கி பேசிய அவர் மாநகர வழங்கியிருப்பதற்கு கண்டனம் தெரிவித்தார். இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி தோழமை கட்சிகளுடன் இணைந்து
ஈர்க்கின்ற வகையிலும் தமிழக அரசை ஈர்க்கின்ற வகையிலும் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் அறிவிக்கப் போகின்றோம். உடனடியாக இந்த மாநகராட்சி நிர்வாகம் இந்த திட்டத்தை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும், உடனடியாக கைவிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
பொதுக்கூட்டத்தில் திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் கரூர் முரளி, மாநகர் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, நந்தகுமார், உமா மகேஸ்வரி, வட்டச் செயலாளர் சிவகுமார், பகுதி துணைச் செயலாளர் மா. நாகராஜ், பகுதி பிரதிநிதி தனபால் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.